அதிமுகவின் அவைத்தலைவராக இருந்து மறைந்த மதுசூதனனின் நினைவு நாள் ஆகஸ்ட் 5 வடசென்னையில் நேற்று சோகத்துடன் அனுசரிக்கப்பட்டது. ராயபுரம் பகுதி அதிமுகவின் மாஜி செயலாளர் ஏ. தாசும் இ. மதுசூதனனும் நெருக்கமான நண்பர்கள். திமுகவில் இருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்ட போது நடைபெற்ற கலவரங்களின் கதாநாயகர்கள். அப்போது கலைஞரின் மகன் மு. க. முத்துவின் பூக்காரி பட பேனரை எரித்தது உள்பட பல்வேறு சம்பவங்களில் சம்பந்தப்பட்டு இருவரும் கைதாகியிருக்கிறார்கள். கட்சிக்காக வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணித்த மதுசூதனன் 40 வயது வரை அவருக்காக திருமணமே செய்யாமல் காத்திருந்த ஆசிரியை ஜீவா, அவர்களை சேர்த்து வைக்க துணை நின்ற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் KM Sundaram குடும்பம் என்று மறக்க முடியாத மதுசூதனனின் வாழ்வில் நடந்த சம்பவங்களை நெகிழ்ச்சியுடன் கூறினார் 75 வயதான ஏ. தாஸ்.
64லேருந்து நாங்கள் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் மன்றம்னு சொல்லிட்டு இங்கே காசிமேடு பகுதியில் நான் வச்சுருந்தேன். அப்போ மதுசூதனை வந்து இங்கே அடிக்கடிக்கு வருவார், என்னை பார்க்கறதுக்காக வருவார். அதுலேருந்து வந்து எனக்கும் அவருக்கும் தொடர்பு. நான் என்ஃபீல்டு கம்பெனியில் வேலை செய்யும்போது அங்கேயும் வருவார். ரொம்ப நெருக்கமாகவே நாங்கள் இருந்தோம். அதுக்கப்புறம் தலைவரை வந்து திமுகவிலேருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் எம்ஜிஆர் மன்றத்தில் இருந்த கருணாநிதி படத்தெல்லாம் தூக்கி போட்டு ஒடிச்சு, அதுக்கப்புறம் எங்கள் ஆளுங்களோட எம்ஜிஆருடைய பக்தர்களோட அறிவகத்துக்கு போனோம். ஊர்வலமாக அங்கே போய் கருணாநிதியுடைய கொடும்பாவியை கொளுத்தணும். அதுக்கப்புறம் மதுசூதனன் வந்து நம்ம ஒரு போராட்டம் பண்ணலாமா அப்படின்னாரு. அவர் சொல்லி சொல்லி பேசிக்கொண்டு இருக்கும்போதே வண்ணை முப்பாண்டியன் 72 அக்டோபர் 14ஆம் தேதி சுழல்மந்தை அருகில், வண்ணாரப்பேட்டை சுழல்மந்தை அருகில் வந்து ஒரு மறியல் போராட்டம், கருணாநிதியை கண்டித்து ஒரு மறியல் போராட்டம் நடத்தினார் தலைவரை நீக்கிறதுக்காக. அதில் எங்களெல்லாம் வந்து கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்க. அதில் மதுசூதனை, நான், என்னோட இருந்த 20 எம்ஜிஆருடைய ரசிகர்கள், வண்ணை பாண்டியன் தலைமையில் நாங்கள் ஜெயிலில் இருந்தோம். அக்டோபர் 14 1972 ஜெயிலில் இருக்கும்போது நாங்கள் பத்திரிகையை பார்த்தோம். 17ஆம் தேதி தலைவர் வந்து கட்சி தொடங்குறாரு, அதிமுகன்ற ஒரு கட்சியை தொடங்கினாரு அப்படின்றது பத்திரிகையில பார்த்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 15 நாள் எங்களை ரிமாண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. 15 நாள் கழிச்சு பண்ணைமு பாண்டியன், மதுசூதனன், நான், என்னோட இருந்தவங்க எல்லாமே விடுதலை ஆகி வந்தோம். வந்த பிறகு தலைவர் வந்து முதல் சென்னையில் ஒன்றாவது வட்டம்னா எங்கள் ஏரியா காசிமேடு பகுதி, அதில் ஒன்றாவது வட்ட அமைப்பாளராக தாஸ் என்ற என்ன நியமனம் பண்ணார். அதே போல மதுசூதனன் அவர்களை ராயபுரம் பகுதி செயலாளராக நியமனம் பண்ணார். வண்ணைமு பாண்டியன் அவர்களை வடசென்னை மாவட்ட செயலாளராக நியமனம் பண்ணார். தலைவர் இதயவீணை படம் வந்தது. அதில் முன்னாள் துணை மேயராக இருந்த வெங்கடேசன், வண்ணார்பேட்டைக்காரு வெங்கடேசன், அந்த இதயவீணை படத்தில் ஜனங்களுக்கெல்லாம் கத்தியை காட்டி மிரட்டி அவர் எல்லாரையும் ஓட வச்சு இது பண்ணார். அந்த நேரத்தில் பூக்காரி படம் என்ற ஒரு படம், கருணாநிதி மகன் நடித்த மூக்கா முத்து நடித்த பூக்காரி என்ற ஒரு படம் வந்தது. அந்த படத்தை ஏதாவது பண்ணணுன்றதுக்காகவே நான், மதுசூதனன், மகாராணி தியேட்டரில் அந்தோணின்றவன், அதுக்கப்புறம் இன்னும் 4-5 பேர் சேர்ந்து அந்த பூக்காரி பட பேனரை எப்படியாவது கொளுத்தணுன்றதுக்காக நாங்கள் போயிட்டு பேனரை வந்து கலைவாணர் அரங்கம், GH hospital, அந்த மாதிரி இடத்துல வந்து நாங்கள் கொளுத்தினோம். ஆனால் எங்களை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கஸ்டடியில் வச்சாங்க. பூக்கடை போலீஸ் ஸ்டேஷனில் என்னையும் மதுசூதனையும் கஸ்டடி வச்சாங்க. கஸ்டடி வச்சு அதுக்கப்புறம் எல்லா இதுவும் துரு திரு கேட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொன்னோம். இருந்தாலும் எங்கள் மேலே கேஸ் போட்டாங்க. எங்கள் அம்மா, எங்கள் வயசான எங்கள் அம்மா வந்து சித்திரவதை பண்ணாங்க போலீஸ். அந்த கேஸில் 6 மாதம் தண்டனை எனக்கும் ஸ்ரீராமனுக்கும் தண்டனை கிடைச்சது. ஆனால் மதுசூதனன் அவர்களை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. நான் என்ஃபீல்டில் வேலை செய்யும்போது KM சுந்தரன்றவர் யூனியன் தலைவர், அவரு கம்யூனிஸ்டார். அவங்களுடைய ஒய்ஃப் வந்து டீச்சர். அவங்க மகாராணி தேட்டர் பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் வேலை செய்கிறாங்க. அவங்களோட மதுசூதனன் அவர்கள் மனைவியை அவங்களோட வேலை செய்கிறாங்க. அது இவருக்கு மனைவி ஆகிறதுக்கு முன்னால் வேலை செய்கிறாங்க. அப்போது KM Sundaram மனைவி, நான் அடிக்கடிக்கு வந்து அவர் தலைவரை பார்க்கறதுக்காக போவேன். நான் துணைத் தலைவராக இருந்தேன் என்ஃபீல்டில் யூனியனில். அப்போ பார்க்க போகும்போது KM சுந்தரத்துடைய மனைவி என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி மதுசூதனனுக்கு இவங்களை எப்படியாவது திருமணம் பண்ண ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே வந்து அந்த அம்மாவுக்கு வந்து இவரை திருமணம் பண்ணுறதுதான் அவங்க அப்பா ஒத்துக்கல. அவர் போலீஸ்காரராக இருந்தார். மதுசூதனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒத்துக்கல. ஆனால் இப்போ ரெண்டு பேருமே வயசாகி போச்சு. அதனால் நீங்கள் கிட்ட இருந்து நீங்கள் நெருக்கமாக இருக்கிறீங்க மதுசூதன் கிட்ட, அதனால் நீங்கள் சொல்லி அவரை கல்யாணம் பண்ண வைங்க அப்படின்னு சொன்னார். நானே எங்கள் வீட்டில் எங்கள் மனைவி விஜயா கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. நாங்கள் நேரடியாகவே போயிட்டு KM Sundaram மனைவி கிட்ட பேசினோம். அதுக்கப்புறம் மதுசூதனன் கிட்ட நான் பேசினோம், எங்கள் வீட்லேயும் பேசினாங்க. அவரும் சம்மதிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவருடைய கல்யாணம் கலைவாணரங்கத்தில் நடந்தது. தலைவர் கல்யாணம் பண்ணி வச்சாரு. இதுக்கிடையில கட்சி தேர்தல் வந்தது, உட்கட்சி தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் JPR அவர்களும் மதுசூதன் அவர்களும் போட்டியிட்டாங்க. ஆனால் மதுசூதன் அவர்கள்கிட்ட தொண்டர்கள் அதிகமாக இருந்தாலும் ஆனால் JPR தான் வெற்றி பெற்றார். இதை பார்த்த தலைவர் எம்ஜிஆர் இவருக்கு மதுசூதனுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கணுன்றதுக்காக மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளராக கொடுத்தாரு. அதன் பிறகு மதுசூதனுக்கு அம்மா அவர்கள் கருணையால MLC பதவி கிடைச்சது. தொடர்ந்து அவர் கட்சி பணிகளை நல்லா பண்றதுனால அம்மாகிட்டையும் அவருடைய செயல்பாடு பிடிச்சிருந்ததுனால அம்மா அவர்கிட்ட ரொம்ப நெருக்கமாகி சொல்லன்மத்தியாண்ட வண்ணாரப்பேட்டை சொல்லன்மத்தியாண்ட அம்மாவை வர வச்சு முதல் முதல் ஒரு கூட்டத்தை போட்டார். பிரம்மாண்டமான கூட்டம். 89 தேர்தலுக்கு அப்புறம் அம்மா அவர்கள் வந்து 28 இடத்துல நின்னாங்க. ஆனால் ஜானகி அம்மா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதனால ஜானகி அம்மா அம்மாவோட சேர்ந்து இந்த மாதிரி நீங்களே கட்சியை பார்த்துக்குங்க, தலைவர் ஆரம்பித்த கட்சி நீங்களே வந்து பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ரெட்டை இலைக்கும் ஜானகி அம்மா அம்மாவோட கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து அந்த ரெட்டை இலையை நாம் பெற்றோம். அதன் பிறகு 91ல் எலெக்ஷன் வரும்போது மதுசூதன் அவர்கள் ரெட்டை இலை சின்னத்தில் நின்று மகத்தான வெற்றியை பெற்றாரு. அவருக்கு முதல் முதல்ல மந்திரி பதவி கிடைச்சது. கைத்தறி மந்திரி பதவி கிடைச்சது. சிறப்பாக சிறப்பாக செயல்பட்டார்கள். அவர் வாழ்க்கையிலே அடைய முடியாத சந்தோஷத்தை அடைஞ்சாங்க.